ஹாய், உங்கள் Ride with Vani. வாங்க, இன்னைக்கு மிளகு எப்படி பறித்து அதை எப்படி பக்குவப்படுத்தி வச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு தடவை வந்து மிளகை கவனமாக பக்குவப்படுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு வருஷ கணக்கில் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அந்த மிளகை செடியை வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி வந்துட்டு ஜாக் ஃப்ரூட், அதாவது பலா மரத்தில் தான் ஏற்றி விடுவாங்க. ஏன்னா அது வந்து மிளகு அப்படிங்கிறது வந்து அது வந்து கொடி இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து அந்த மரத்துக்கு ஏற்றி விட்டுட்டோம் அந்த கொடியை அப்படின்னா அது பாட்டுக்கு சுற்றி சுற்றி அந்த மரத்தவே சுற்றி சுற்றி மேலமாக ஏறிக்கிறோம். ஸோ அதுக்கு நம்ம தனியாக வந்து பந்தல் ஏதோ இது பண்ண வேண்டியதில்லை. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பலா மரத்தில் வந்து நல்லாவே வந்து கொடி படர்ந்துருக்கு. இப்போ பாருங்கள், அந்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து கொத்து கொத்தாக வந்து பழுத்துருச்சு. பழுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும். நல்லா நிறையாவே வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கொடி பூ வந்து ஏற்றி விட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், இது வந்துட்டு பச்சை, இதை வந்து குறுமிளகு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இப்போ பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து அந்த வாயில் ரெண்டாக கடிச்சிட்டு அந்த உண்ணாக்கில் அமுக்கி வச்சோம் அப்படின்னா ஒரு ஸ்வீட்டு, அதாவது காரம் கலந்த ஸ்வீட்டு வரும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் அடுத்து இந்த மாதிரியான குறுமிளகு உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சு, அதாவது இந்த மாதிரி பச்சையாக தென்பட்டதுன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மிளகு கொடியில் வந்து இலையை பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை மாதிரியே தான் இருக்கும், அதோட சேஃபு இது எல்லாமேவும். பட் இது கொஞ்சம் அது என்ன சொல்கிறது, ஒரு ஹார்டாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மாதிரி அந்த ப அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட வடிவமேவும். இப்படி தான் வந்து அந்த மிளகு கொடியோட இலை இருக்கும். இப்போ இந்த மாதிரி இது நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா விளைஞ்சிருச்சு அப்படின்னா அதுவாகவே கொத்து கொத்தாக கீழே விழுகும். ஏன்னா காற்றடிக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து விழுகும். மீதியை வந்துட்டு நம்ம வந்து அதிலேருந்து அந்த பறித்து எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம வந்து பறிச்சுக்கலாம். நாங்கள் வந்து இப்போ அந்த க்ரீனாக இருந்தாலுமே நல்லா முத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளது, அந்த ரெட் கலரில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு பறித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு சில மிளகு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த கொடியிலேயே வந்து நல்லா ட்ரையாக, அதாவது கா முத்தி பழமாய் அந்த ரெட் க்ரீன்லேருந்து ரெட் கலர் ஆகி அந்த ரெட் கலரில் இருந்து நல்லா அதோட ஈரம் எல்லாமே வந்து காஞ்சு நம்ம வந்து க பயன்படுத்துகிற மிளகு மாதிரி கருப்பாகவே இல்லை மிளகு வந்து கொத்து கொத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பறித்ததை நல்லா அந்த மிளகு வந்து பார்த்திங்க அப்படின்னா குண்டு குண்டாக நல்லா க்ரீனாக இருந்தாலுமே இது நல்லா வந்து விளைஞ்சது. ஸோ அதை பூராமே வந்து பறிச்சுக்கிட்டோம், பறித்து எடுத்தாச்சு. இதை வந்து நாம் இப்படியே வச்சோம் அப்படின்னா வந்துட்டு கெட்டு போயிடும். ஏன்னா ஈரத்தோடு இருக்குது இல்லைங்களா, அதனால வந்து அதுவும் இல்லாமல் இதே மாதிரி வந்து கொத்து கொத்தாக வந்து நம்ம வச்சோம் அப்படின்னாலும் அது வந்து சீக்கிரமாக வந்துட்டு காயாது. ஏன்னா இப்போ வந்து மழை சீசன் இல்லைங்களா, ஸோ அதனால் வந்துட்டு லைட்டாக மழையும் வெயிலுமாக இருக்கிறதுனால ஸோ அதை பூராமே பாருங்கள் எவ்வளவு மிளகு பறிச்சிருக்கோம் அப்படி. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பறிக்கும் போதே உதிர்ந்தது. நல்லா அந்த ரெட் கலரானதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டு குண்டாக இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிலே வந்து காஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இதை எல்லாமே நம்ம வந்து நான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஏன்னா கம்மியாக இருக்குது, இப்போ நிறையா பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம அதை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக காய வச்சு உதுத்துக்கலாம். இது கொஞ்சமாக இருக்கிறதுனால வந்து அந்த கொத்து கொத்தாக இருக்கிறத ஃபுல்லாகவே வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா உதுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இது நல்லா அந்த மரத்துலேயே அதாவது கொடியிலேயே காஞ்சதுன்றதுனால நல்லாவே காஞ்சு ட்ரையாக இருக்குது. ஸோ இப்போ மிளகு அந்த இந்த பச்சையாக இருக்கும் பொழுது அந்த மிளகோட ஃப்ளேவர் உண்மைக்குமே அருமையாக இருக்குது. இப்போ அதை ஃபுல்லாகவே வந்து உதுத்துட்டோம். அந்த green colour, red colour, Black கலர்னு எல்லாத்தையுமே வந்து அந்த கொத்து கொத்தாக இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை விட்டு உதுத்து வெயிலில் வந்து நல்லாவே வந்து காய வச்சுக்கிட்டு இருக்கோம். வெயில் வந்து நல்லா அடித்தது அப்படின்னா ரெண்டே நாளில் வந்துட்டு மிளகு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து வெயில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வெயில் வந்து ரொம்பலாம் இல்லை, லைட்டான வெயிலாக இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து ஒன் வீக் ஆனதுக்கு அப்புறமா வந்து மிளகு இந்த மாதிரி தான் நல்லா வந்து காஞ்சு நல்லா அதோடய ஃப்ளேவரோட ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதை நான் வந்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி எப்போதுமே வச்சுக்குவேன். இந்த மிளகு வந்து நாம் பக்குவமாக வந்து காய வச்சு வெயிலில் நல்லா காய வச்சு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த மிளகை வச்சே பொடி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மிளகும் வந்து சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறலாம். இந்த மிளகை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா குவான்டிட்டி வச்சுருக்கோம். ஸோ வீட்டுக்கு வந்து கம்மியாக தானே தேவைப்படும். ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அப்பப்போ வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒன்ஸு வந்து வெயிலில் போட்டு நம்ம திரும்ப காய வச்சு எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்பொழுது தெரியும் வெள்ளை வெள்ளையாக, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு சில மிளகுகள் வந்து மரத்துலேருந்து உதிரும் இல்லைங்களா, ஸோ மண் கீழே இருக்கிறதுலாம் படுறதுனால அதை மட்டும் நாங்கள் வந்து வாஷ் பண்ணி இது கூட காய போட்டோம். ஸோ அந்த இது மட்டும் பார்த்திங்கன்னா அந்த மேலே உள்ள அந்த ஸ்கின் தோல் வந்து ரிமூவ் ஆகிட்டு நல்லா மிளகு வெள்ளை கலரில் வந்து இருந்தது. இந்த மிளகை நம்ம அப்படி கையில் அள்ளும் போதே அவ்வளவு வந்து அந்த மிளகோட வாசம் பியூராக அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ நாமளே வந்துட்டு அந்த மிளகு கொடியில் இருந்து பறித்து அதை பக்குவப்படுத்தி காய வச்சு ஸ்டோர் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்குமே, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட, எந்த கலப்படமும் இல்லாமல். ஸோ இதை நம்ம வந்து நல்லா வந்து அதை காய வச்சு இடையில இடையில வந்துட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடையோ இல்லை ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டியோ வெயிலில் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த வித வண்டோ இல்லை ஒரு மாதிரி ஈரப்பதமோ இல்லாமல் வந்துட்டு இந்த மிளகை நம்ம வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவையான அதை வந்து பவுடர் பண்ணியோ அல்லது அப்படியாவோ சமையலுக்கு பயன்படுத்திக்கிறலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து மிளகு எப்படி நம்ம வந்து பக்குவப்படுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.